அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய அன்பர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். மரணமிலா பெருவாழ்வு என்பதை பற்றி தொடர்ந்து சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த நிலையிலே இந்த பொய் நெறி மெய் நெறி இவற்றையெல்லாம் பார்த்துட்டோம். வள்ளலார் காட்டிய நெறி மெய் நெறி. அந்த மெய் நெறி என்பது எதனால் என்றால், அவர்கள் காட்டிய கடவுள் மெய், அந்த கடவுள்கள் பொய். அந்த கடவுள்களை பின்பற்றுகின்ற வழி அது பொய்யானதினாலே பொய் நெறி. இது மெய்யான கடவுளை பின்பற்றி மேலேறுவதற்கு காட்டிய வழியினாலே இது மெய்நெறி. சரி, இப்போ மெய் கடவுள் அருட்பெரும் ஜோதி என்று பார்த்தோம். இந்த அருட்பெரும் ஜோதி என்பது இயக்கத்தில் உள்ளது, எங்கும் நிறைந்திருக்கிறது, எல்லா உலகமாகவும் எல்லா உயிராகவும் இருக்கிறது. இதுதான் சுத்த சன்மார்க்கத்தினுடைய கடவுள். சுத்த சன்மார்க்க கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறது, அது எல்லாம் இயக்கமாக இருக்கிறது, எல்லா உயிராகவும் உலகமாகவும் உலக இயக்கமாகவும் உயிர் இயக்கமாகவும் இருக்கிறது. இதுதான் சுத்த சன்மார்க்கம், வள்ளலார் காட்டிய கடவுள். சரி, இப்போ அவர்கள் ஒரு கடவுளை காட்டி அது இந்த இடத்துல இன்னென்ன கடவுள் இருக்குன்னு சொன்னாங்க, அதை நம்பி போனாங்க. ஆனால் நாம் நம்ம கடவுள் எங்கே இருக்காரு, எப்படி இருக்காரு, அவரை எப்படி வழிபட வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும் அல்லவா? அதனால் இந்த அருட்பெருஞ்சோதி கடவுள் எங்கே இருக்கிறார் என்று பார்ப்போம். முதல்ல எப்படி இருக்கிறார் அப்படின்னா அவரை எப்படி வழிபட வேண்டும் என்பதும் தெரிஞ்சுக்குவோம். இந்த மூன்று கேள்விகளுக்குமே ஒரே ஒரு அகவல் பதில் சொல்லு. கடவுள் எங்கே இருக்கிறார், அவர் எப்படி இருக்கிறார், அவரை எப்படி வழிபட வேண்டும் என்பதை ஒரு அகவல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இப்போ அந்த அகவலை எதுன்னு பார்த்தா பார்ப்போம். உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுக என்று உரைத்த மெய்ச்சிவமே. அந்த மெய்ச்சிவம் உரைத்தது. அந்த இறைவனைத்தான் கேட்டார் வள்ளலார், கடவுள் நீ எங்கே இருக்கிறாய், எப்படி இருக்கின்றாய், உன்னை நான் எப்படி வழிபட வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த மெய்ச்சிவம், நான் சொன்ன முதல்லயே சிவம் என்பது இருப்பு, அது கனல், எங்கும் நிறைந்தது, மூலம் என்று சொன்னேன். அந்த மூலப்பொருள் அந்த இயக்கத்தில் உள்ளது இவருக்கு உணர்த்தியது. அதுதான் மெய்ச்சி உரைத்த மெய்ச்சிவமே என்று கூறுகிறார். அந்த மெய்ச்சிவம் என்ன உரைத்தது? நான் எல்லா உயிருக்குள்ளேயும் இருக்கிறேன். நான் எல்லா உயிருக்குள்ளேயும் இருந்தால் உயிராக இருக்கிறேன். அந்த உயிர் என்பது எப்படி இருக்கிறது? அது ஒரு இயக்கத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு உடம்பிலும், ஒவ்வொரு உயிரினுடைய உடம்பிலும் இயக்கத்தில் இருக்கிறது அந்த உயிர். ஆகையினால நான் உயிரில் இருக்கிறேன் என்று சொன்னார். அதனால அது உண்மை கடவுள், அருட்பெருஞ்சோதி கடவுள் உயிரில் இருக்கிறது. அந்த உயிர்கள் எல்லாம் எங்கே இருக்கிறது? அது என்னிடத்தில் தான் இருக்கிறது. என்னுள் உயிர். எல்லா உயிர்களும் இந்த உலகத்தில் உள்ளேதான் இருக்கிறது. இந்த உலகமாக இருப்பதும் அந்த அருட்பெருஞ்சோதி தான். ஆகையினால இந்த உயிர்களெல்லாம் இறைவனுடைய அந்த பேர் உருவம், பெரும் பதி, பேரம்பலம், இந்த அண்டம், அண்டாண்டம் எல்லாவற்றுக்குள்ளேயும் இருக்கிறது. அது எல்லாமும் அந்த அருட்பெருஞ்சோதியினுடைய ஆளுகை. அதனால உயிருக்குள்ளே நான் இருக்கிறேன், என்னுள்ளே எல்லா உயிர்களும் இருக்கின்றன. ஆகையினால நீ வழிபடுறதுக்கு எங்கும் ஓட வேண்டியதில்லை. உயிர் நலம் பரவுக, உன்னுடைய உயிரையும் நலம் பரவு, உன்னை அடுத்து இருக்கின்ற உயிர்களுக்கும் நீ நலம் பரவு, நலம் செய். அதான் பரவுன்னா நலம் செய், நலத்தை விரும்பு.
நலத்தை காத்து காத்து உன்னால் உதவியாக நீ இரு. இதுதான் சுத்த சன்மார்க்க வழிபாடு. ஆகையினால இந்த உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர்நலம் பரவுக என்பதுதான் சுத்த சன்மார்க்கம் காட்டும் கடவுளும் வழிபாடும். எல்லா உயிருமாக இறைவன் இருக்கின்றான். அந்த உயிர்களுக்கு இன்பம் செய்தல் தான் இறை வழிபாடு. இப்போ அதெல்லாம் பொய்யான நிலைகளை காட்டினார்கள். இது உண்மையை வள்ளலார் காட்டுகின்றார். இது அடுத்தது எப்படி போகணுங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.